To my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, மக்களை ஏமாற்றிட்டு நேற்று ஒருத்தர் வீடியோ போட்டிருப்பார். மனசே சரியில்லைங்க, நான் மக்களுக்கு நல்லதாக பண்ணேன், ஆனால் எனக்கு சதி வேலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பார். நல்லா அவரோட ஃபேஸ் பாருங்கள், போதை போட்டு போயிட்டுருப்பார், வீடியோ போட்டிருப்பார். இவரோட சதி வேலை, இவருக்கு யார் சதி வேலை பண்ணுறது? இவர் தான் மக்களை ஏமாற்றிட்டு மோசடி பண்ணிவிட்டு இப்போ வந்து நாடகம் போடுறாரு. பதட்டத்தில் இருக்கிற அந்த பதட்டத்துக்கு என்ன காரணம்னா, நான் நேற்று ஒரு வாய்ஸ் போட்டிருப்பேன், அவங்களுக்கு கூட நம்பர் பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. இவரே அந்த அக்காவுக்கு ஃபோன் பண்ணி பேசின ஆடியோ நீங்களே கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் மறுபடி திருப்பி வீடியோக்குள்ளே வரேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இளவரசனோட பித்தலாட்டத்தை நான் வந்து கண்டிப்பாக சட்டத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக கொண்டு வந்து நிறுத்துவேன். இந்த ஆடியோ கேளுங்க ஃபஸ்ட்டு.
ஏங்க எதுக்குங்க நீங்கள் மென்மேலும் வே தேவையில்லாத வேலை பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு போய் வாங்கும்போது தான் நான் பெட்ரோல் காசு கேட்டேன். ஃபஸ்ட்டு இது உங்களுக்கு தான் நான் வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் நான் யாருக்கு வாங்கி கொடுக்கணுங்கிற எனக்கு எண்ணமே இல்லை. நான் அதை வீடியோ விளாகில் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஒருத்தங்க கேட்டாங்க, நான் வாங்கி கொடுத்துருக்குறேன். பெட்ரோல் காசு கேட்டேன், பெட்ரோல் காசும் போட்டு விட்டாங்கன்னு கூட அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். நான் உங்கள் பேரை தான் மென்ஷன் பண்ணல, ஆனால் உங்களுக்காக தான் போனேன். போயிட்டு இங்கே பாருங்க, பெட்ரோல் காசும் போட்டு விட்டாங்க, மருந்துக்கும் பணம் அனுப்பிச்சிட்டாங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டேன். அதை பார்த்துட்டு தான் நிறைய பேர் மறுபடியும் என்ன, எனக்கு நான் கூட பெட்ரோல் காசு போட்டு விட்றேன்னா எனக்கும் போய் வாங்கி கொடுங்கண்ணான்னு கேட்டாங்க. ஒரு ரெண்டு பேர்த்துக்கு நான் இப்போ பெட்ரோல் காசு வாங்கினேன். மூணாவது ஆளுக்கு நானே சொல்லிட்டேன், நான் மூ நீங்கள் ஒருத்தர் தான் இல்லைங்க பெட்ரோல் காசு, நான் நாலு பேர்த்துக்கு நான் வாங்க போகிறேன், அதனால பெட்ரோல் காசு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போய் வாங்கினேன். எதுக்கு நீங்கள் என்னென்னமோ நினச்சி பேசிட்டு சரி, அந்த முப்பது முப்பது பேர்த்துக்கு நான் ஃப்ரீயாக வாங்கி கொடுத்தேன். நான் உங்களுக்கு எவிடன்ஸ் நான் உங்களுக்கு கூ- கூப்பிட்டு சொல்ல சொல்லட்டுமா? உங்கள் நம்பரை கொடுத்து யார் யார் நான் ஃப்ரீயாக கொடுத்துக்கிறேன்னு கூப்பிட்டு சொல்ல சொல்லட்டுமா? நான் கம்முன்னு சிவனேன்னு போயிட்டு இருக்கிறேன். என்னை ஏன் இப்படி வம்புக்கு இழுத்து ஏன் இப்படி என்னை இது பண்ணணும்னு நினைக்கிறீங்க எனக்கு தெரியவே இல்லை சத்தியமாலுமே.
யாருங்க வந்துட்டு மேலும் மேலும் தேவையில்லாமல் வேலை பண்ணுறாங்க? நீங்கள் பண்ணுறீங்களா, நான் பண்ணுறாங்களாங்க? சொல்லுங்கள். உங்கள் ஒய் உங்கள் கா உங்கள் பொண்டாட்டி காயத்ரியே தான் ஒரு வீடியோ ஒன்று போட்டுச்சு. வந்து இந்த மாதிரி போய் நாங்கள் மருந்து வாங்கிட்டு வர போகிறோம், மருந்து வாங்கியாச்சு அனு ஹாஸ்பிட்டல்னு சொல்லி ஒரு வீடியோ, அவங்க அம்மா கூட போய் பஸ்ஸில் உட்காந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோ வந்துட்டு டெலீட் பண்ணிட்டீங்க. எதுக்கு டெலீட் பண்ணுறீங்க? மருந்தோட விலையும் வந்து சொல்லியும் போடுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் வந்து தேவையில்லாமல் வேலை பண்ணுறீங்க. நீங்கள் போய் மருந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்கனாலும் அது வந்து எல்லாத்துக்குமே செட் ஆகும்லாம் நினைக்காதீங்க. நாங்களும் வந்து டாக்டர்கிட்ட எல்லாத்துட்டையும் கேட்டிருக்கோம், இதுக்கெல்லாம் மருந்து இல்லை, அப்படியே இருந்தாலும் அது சாப்பிட சாப்பிட சைட் எஃபெக்ட் தான் வரும். இன்றைக்கி நல்லா இருக்கும், நாளைக்கு விட்டுட்டு மறுபடியும் வந்து தண்ணி அடித்தாலும் வந்துட்டு அது வந்து அதோட எஃபெக்ட் வந்து அது காட்ட தான் காட்டும்னு சொல்கிறாங்க.
நீங்கள் டாக்டரோட இதை வந்துட்டு எல்லாமே நீங்கள் வச்சு போடுறீங்க. இதே தான் ஒரு வீடியோவில் மருந்து எங்கே வாங்குறாருன்னு தெரிய மாட்டேங்குதுன்னு நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க. மருந்து வந்து டாக்டர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்துட்டேன், டாக் எல்லாமே போடுறீங்க. அது சரி ஓகே, அந்த ஹாஸ்பிட்டலுடைய அட்ரஸும் ஃபோன் நம்பரும் போடுங்க. வேணுன்றவங்க அங்கே போய் வாங்கிக்கட்டும். நீங்கள் வேணால் இது ஒரு பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்கீங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்காக நீங்கள் வந்துட்டு கேட்குறீங்கன்னு சொல்லி என்னை கேட்குறீங்களே, அப்போ இப்போ நீங்கள் வந்து ஆயிரம் ரூபா மருந்து வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு வந்துட்டு உள்ள காசை வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபா போனாலும் மேலே எக்ஸ்ட்ரா மூவாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வச்சு சேல் பண்ணுறீங்களே, நீங்கள் ஃபஸ்ட்டு செய்கிறது நியாயமாக இருக்குங்களா? அது கொடுத்தும் வந்துட்டு யூஸ் இல்லை. நீங்கள் தான் மேலும் மேலும் வந்து தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் லைசன்ஸ் வச்சு பண்ணுறீங்களான்னு சொல்லுங்கள். லைசன்ஸ் இல்லாமல் ஃபஸ்ட்டு இந்த மருந்து எந்த பொருள் எடுத்தாலுமே வந்து ஒரு லைசன்ஸோட செய்யணும். இப்போ யாராவது ஒருத்தர் சாப்பிட்றாங்க, யாருக்கா ஒன்று சைட் எஃபெக்ட் ஆச்சு, எங்கேருந்து வாங்குனீங்கன்னு கேட்டால் இங்கே தான் சொல்லுவாங்க. நீங்கள் தான் மாட்டுவீங்க. உங்கள் வீடியோவை வந்துட்டு யா உங்கள் வீட்டில் பெரியவங்க யாருமே பார்க்க மாட்டாங்களா? அவங்க கூட சொல்ல மாட்டாங்களா? எதுக்கு நீங்கள் தான் அவங்க தேவையில்லாமல் பண்ணுறீங்க?
நீங்கள் வேறுங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு எனக்கு நைட்டி வே பிஸ்னஸ் பண்ணும்போது எனக்கு ஃபோன் பண்ணீங்களா? ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி மருந்து போய் வாங்கிட்டு வர சொன்னீங்களா? நான் வந்து உங்களுக்கு போயிட்டு வரக்கு பெட்ரோல் சார்ஜ் எல்லாம் சேர்ந்து கேட்டேனா? நீங்கள் கொடுத்தீங்களா? வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேனா? அதே மாதிரி திரும்ப கொ- என்கிட்ட பெட்ரோல் காசெல்லாம் எதுக்கு வாங்குனீங்க கேட்டிங்களா? அதுக்கும் பணத்தை உங்கள் பணத்தை ரிட்டர்ன் பண்ணியாச்சு. சரிங்களா? இப்போ யாரையும் நான் கம்பல் பண்ணி நான் மருந்து விற்கிறேன் மருந்து விற்கிறேன் நான் தயார் பண்ணி விற்கிறேன் என்கிட்ட வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு நான் யார்கிட்டையும் சொல்லலை. சரிங்களா? அதே மாதிரி டாக்டர்கிட்ட வந்து நான் வீடியோவில் வந்து அட்ரஸ் சொல்லிட்டுங்களா சார், நிறைய பேர் அட்ரஸ் கேட்குறாங்க சார் நான் சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, அட்ரஸ் எல்லாம் தர வேண்டாம்ப்பா, எனக்கு வயசு எழுபத்தி ரெண்டு ஆகி வயசு ஆகி போச்சு, எனக்கு வர கூட்டத்தையும் என்னால் சமாளிக்க முடியல, என்னால் உட்காந்து எல்லா பேஷண்ட்டையும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாதுப்பா, நான் அட்ரஸ் எல்லாம் இதுக்கு சொல்ல வேண்டாம்ப்பா, உங்களுக்கு கேட்ட கேட்க கேட்டாங்கன்னா நீங்கள் வாங்கி கொடுங்க, மற்றபடி என்னை எல்லாம் வீடியோவில் சொல்ல வேணாங்கன்னு அவர் சொன்னங்காட்டின்னு தான் நான் சொல்லலை. சரிங்களா? நான் அவர் சொல்லணும், அவர் வியாபாரம் கெட்டு போயிடும், ஐயோ நம்மகிட்ட யாரும் வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணத்துலலாம் நான் சொல்லாமல் இல்லை. அவர் சொன்னங்காட்டி தான் நான் சொல்லலை. ரெண்டாவது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கிறான்னு சொல்கிறீங்களே, அப்படி யாராவது ஒருத்தர் இருந்தால் என்கிட்ட சொல்ல சொல்லுங்கள். நான் யார்ட்டையும் அநியாய விலைக்கு நான் விற்கலை. அதே மாதிரி நான் வாங்கி ஒரு ஹெல்ப்பிங்காக தர்றேன். நான் யாரையும் வந்து வாங்கிக்கிங்க வாங்கிக்கின்னு யாரையும் நான் சொல்லலை. புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த மருந்து சாப்பிட்டு குணமடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களே, எவ்வளோவே பேர் குணமடைஞ்சிருக்கிறாங்க. இப்போ கூட காலையிலேருந்து எத்தனையோ பேர் அண்ணா ரொம்ப நன்றிண்ணா, நான் ரொம்ப பத்து வருஷமாக கஷ்டப்பட்டு இருந்தேன்னா இப்போ இந்த மருந்து சாப்பிட்டு எங்கள் வீட்டுக்கார் குணமாக இருக்கிறாரு, அவரே விரும்பி சாப்பிட்றாருண்ணா, நான் ரொம்ப நன்றிண்ணான்னு சொல்லி எங்கள்கிட்ட நன்றிகள் தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் நான் புண்ணியம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன் வழியே யாரையும் ஏமாத்தலை. உங்களுக்கு பொறாமையாக இருந்து நான் இப்படி வாங்கி தரானேன்னு உங்களுக்கு வயித்தெரிச்சலாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும் நான் நல்லவனா கெட்டவனாங்கிறது. இந்த மருந்து உண்மையானது. நான் சாப்பிட்டு அனுபவபூர்வமாக நானே சாப்பிட்டு நான் திருந்திருக்கிறேன். அதை பார்த்துட்டு தான் நிறைய பேர் என் மேலே நம்பிக்கையில் கேட்குறாங்க, நான் வாங்கி தரேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க. இதுக்கு மேலே நான் உங்களுக்கு ரிப்ளேவும் பண்ணல. யார் என்னமோ பண்ணி வீடியோ போட்டு என்னென்னமோ பண்ணிட்டு போங்க. எல்லாரும் நல்லா இருந்தீங்கன்னா போதும், அவ்வளோதான் எனக்கு.
ஓகேப்பா, நீங்கள் நீங்கள் சொல்கிறதுலே நான் பேசுகிறேன். டாக்டர் வந்து மருந்து அட்ரஸை கொடுக்க வேண்டாம், மருந்து கேட்குறவங்களுக்கு வாங்கி கொடுன்னு சொன்னார். நீ வந்து இவ்வளோ மார்ஜின் வச்சு வாங்கி கொடுன்னு அவ எந்த டாக்டரும் அப்படி வந்து சொல்லியிருக்க மாட்டார். சரிங்களா? அதனால் வந்து நான் வந்து உங்களை டைரெக்டாக பார்த்து பேசுனது கிடையாது, நீங்கள் என்னை பார்த்து பேசுனதும் கிடையாது. இந்த தேவையில்லாமல் கடைசியில் இந்த ரெண்டு வார்த்தை பேசுனீங்க பார்த்தீங்களா, வயித்தெரிச்சல் பொறாமைன்னு, அந்த மாதிரி கேரக்டர் நான் கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் என்னை பார்த்ததும் கிடையாது, நானும் உங்களை பார்த்தது கிடையாது. இந்த தேவையில்லாமல் இந்த ரெண்டு வார்த்தை பேசாதீங்க. என்னைய பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்கள் செய்யறது தப்பு தான். இதை தப்பை வந்து நாலு பேர்த்துக்கு தெரியதான் படுத்துவோம் நாங்கள். இதே மாதிரி நீ ஒரு ஆளுக்கு நீங்கள் வந்துட்டு பெட்ரோல் செலவு பண்ணி, இப்போ எனக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து பெட்ரோல் செலவு பண்ணி போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்களா சொல்லுங்க? அதில் எத்தனை பேர்த்துக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கீங்க? இந்த தேவையில்லாம வந்துட்டு இந்த வயித்தெரிச்சல், இந்த பொறாமை, இந்த மாதிரி வேலையெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. அவங்க வந்து கொடுத்த ஆடியோ வாய்ஸை கேட்டுட்டு தான் நான் உங்ககிட்ட மருந்து வாங்க வந்தேன். சரிங்களா? அப்போவுமே காயத்ரி வந்து அஞ்சாயிரம் ரூபாய் அனுப்பிச்சு விடுங்கன்னு ஒரு மனசாட்சி இல்லாமல் கேட்குறாங்க. உங்களுக்கு தெரியும் இந்த மருந்தோட ரேட்டு என்ன ஏதுன்னு எல்லாமே உங்களுக்கு தெரியும். அஞ்சாயிரம் ரூபாய் கேட்டீங்க, சரின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டேன். மறுபடியும் ஆயிரம் ரூபாய் நீங்கள் கேட்டிருக்கீங்க பார்த்தீங்களா? நான் அப்போ நான் எதுக்கு நான் கேட்டேன்ல உங்ககிட்ட, நீங்கள் என்ன சொன்னீங்க? என்னுடைய வேலைகளை விட்டுட்டு நான் போய் வாங்கி தரேன், அதுக்காண்டி ஆயிரம் ரூபாய் கேட்பாங்களா? இப்போ நானும் தான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன். என்ன அதாவது லோக்கலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எத்தனையோ பேர் வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரா மார்ஜின் வச்சு சேல் பண்ணுறாங்க. நான் மார்ஜின் வைப்பேன் தான், இல்லைன்னா நான் சொல்லலை. நைட்டிக்குன்னா ஐம்பது ரூபா மார்ஜின் வைப்பேன், அதுக்கு மேலே நான் ஏற்றவே மாட்டேன். இப்போ நாலு நைட்டி வாங்குறாங்கன்னா அதுக்குள்ள ஷிப்பிங் சார்ஜையும் கம்மி பண்ணி தான் நான் வாங்குவேன். அதே வந்து இன்டர்நேஷ்னல்ல நான் பண்ணிட்டு இருக்கேன். என் என் என்னோட இது இல்லாமல் எத்தனையோ பேர் பண்ணுறாங்க. எனக்கு வந்து இன்டர்நேஷ்னல்லையும் வந்துட்டு ரெகுலராக நான் பண்ணிட்டு இருக்கனால எல்லாம் என்ன சொல்றாங்க, உங்களோட ஒருத்தர் ஒருத்தர் தாங்க இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங்கோட வந்துட்டு சார்ஜும் கம்மியாக இருக்குது. மற்றவங்க எல்லாமே ப்ராடக்டுடைய ரேட்டும் அதிகம், ஷிப்பிங் காஸ்ட்டும் அதிகமாக வாங்குறாங்க. எங்களுக்கு முடியலை, நீங்கள் தான் எங்களுக்கு வாங்கி கொடுக்கணும், என்னை அத்தனை இது பண்ணி வாங்குறாங்க. அதாவது வந்து நம்ம எந்த இடத்துல நியாயமாக நம்பிக்கையாக இருக்கோமோ நம்மளை தேடி ஆளுங்களும் வருவாங்க. அதாவது இது வந்து நீங்கள் பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு தான். இது நீங்கள் செய்யறது எல்லாமே வந்து இன்னைக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு வந்து ஏதோ ஒன்று பிரச்சனைங்கும் போது ஆஹா அவங்ககிட்ட அப்படி நம்ம வாங்கினோமே அதனாலதான். அதாச்சும் நீங்க இன்னைக்கு ஒருத்தரை ஏமாத்தி நீங்க வாங்குனீங்கன்னா கடவுள் உங்களை வந்து அதை வந்து நான் வேற வழியில உங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் தான் மருந்துக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் வாங்குனீங்க. ம் செகண்ட் டைம் நான் கேட்கும்போது நாலாயிரம் ரூபாய் சொல்றீங்கல்ல, அது அப்போ நீங்க செய்யறது வந்து கரெக்டுங்களா? அது இதே வந்து ஒரு ஆடியோ ரெக்கார்டில் சொல்லியிருக்கீங்க ஆயிரத்தி அறநூறுன்னு சொல்லி சொல்றீங்க. அப்போ அது இல்லாமல் மேலே ரெண்டாயிரத்தி நானூறுரூவா எதுக்கு எக்ஸ்ட்ரா வாங்குறீங்க?
வந்து அவங்கவுங்க சம்பா ஏதாச்சும் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து அடுத்தவங்க கிட்ட காசை வாங்கிட்டு நீங்கள் ஈஸியாக போயிடலாம். அந்த மாசமானா வந்து அந்த க காசை சம்பாதிக்கிறதுக்கும் ஒவ்வொருத்தரும் வந்துட்டு ஒரு ரூபா சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. மாதம் சம்பளம் வாங்குறதுக்குள்ள அவங்கவுங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது க சம்பாதிச்சு பார்த்தா தான் அருமை தெரியும். நீங்கள் வீட்டில் உக்காந்துக்கிட்டு மருந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் உட்காந்து பண்ணுறீங்க. இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணுறதா இருந்தால் லைசன்ஸோடு பண்ணுங்க. த என்கிட்டயே வந்து நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா எக்ஸ்ட்ரா கே கேட்குறீங்க. மருந்து வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்லேயும் அனுப்பி விட்றீங்க. இது லைசன்ஸ் இல்லாமல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மாட்டுவீங்க. நான் வந்து கணக்கு கேட்கவும் தான் நீங்கள் வந்து உங்கள் மேலே தப்பு இருந்ததுனால தான் அந்த பணத்தை வந்து நான் திருப்பி தரேன்னு சொல்லி நீங்கள் திருப்பி கொடுத்துருக்கீங்க. இதே உங்கள் மேலே தப்பு இல்லாமல் நான் வந்து அந்த பணத்தை நான் கேட்டிருந்தா நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பீங்களா சொல்லுங்கள்? அப்போ வந்து என்ன தெரியுமா பண்ணுறீங்க? இந்தியா வந்து வல்லரசு ஆகணும்னு சொல்கிறாங்கல்ல, என்ன இந்தியாவிலே வந்துட்டு குடியே இல்லாத குடிமகன்களாக வந்து மாற்றுங்க. அது இன்னும் சந்தோஷமாக இருக்கும். உங்களால் எல்லா குடும்பமும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆமாங்க, நான் அதுதான் நான் சொல்கிறேன். அந்த வீடியோ அவங்க காயத்ரி வந்து அவங்க அம்மா காயத்ரி குழந்தைய வச்சுட்டு பஸ்ஸில் போயிட்டு ஒரு வீடியோ போட்டுச்சு. அந்த வீடியோவை நானும் போய் தேடுறேன், கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் வந்து இவன் இளவரசன் இளவரசன் வந்து மருந்து வாங்கியாச்சு, இந்த மருந்து எங்கேருந்து வாங்குறாரு என்னன்றதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி பொன் பண்ணுறான். அதாவது வந்து இப்போ நானுமே வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன்னா என்னோடது வந்து ஜிஎஸ்டி இருக்குது, பேன் கார்டு வச்சுருக்கேன், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுற கோடு வச்சுட்ருக்கேன். எல்லாத்தையும் வச்சு தான் நான் வந்துட்டு ஃபாரினில் வந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறேன். நாங்கள் ஊரில் இருந்து தான் நான் வந்து தமிழ்நாட்டில் இருந்து கொரியர் எடுத்து தான், ஏன்னா இங்கெல்லாம் வந்து கொரியர் சார்ஜ் போட்டு கூட நீங்கள் வந்து துணிமணி வாங்கிக்கலாம், துணிமணி வாங்கிக்கலாம். அதை விட டபுள் மடங்கு இங்கே ரேட்டு, சரிங்களா? இப்போ ஒரு நைட்டி நம்ம ஊரில் இரநூத்தம்பது ரூபான்னா இங்கே ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். யாரும் அதை வந்து வாங்க மாட்டாங்க. அதுக்கு வந்து கொரியர் சார்ஜ் போட்டு ஆளுங்க வந்துட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. நான் ஊர்லேருந்து கொரியர் எடுக்கிறேன் அப்படின்னா என்னோடய ஜிஎஸ்டி நம்பரு, என்னுடைய ஆதார் கார்டு எல்லாத்தையும் வச்சு தான் நான் இங்கே வாங்குறேன். இங்கே வந்து நான் லைசன்ஸ் நான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அந்த லைசன்ஸ் எடுத்தேன்னா ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபான்றாங்க. அந்த ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கு நம்ம வந்து நகையை திருப்பிட்டு வேறு ஏதாவது பிஸ்னஸ் கூட பண்ணிட்டு போயிடலாம். அது எதுக்கு வந்து அவ்வளோ எடுக்கணுன்றதை நான் யோசிச்சுட்ருக்கேன். இல்லைன்னா நான் நான் அவருக்கு தெரியும் நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன், அவர் வந்து எனக்கு லைசன்ஸ் எடுத்து கொடுக்க ரெடி தான், எதுக்கு அவ்வளோ காசு செலவு பண்ணணுமே தான் நான் யோசிக்கிறேங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் ஊரில் வந்து என்னைய வந்து கேள்வியே கேட்க முடியாது.
நான் எல்லாமே வந்து ப்ரூஃபோடு தான் வச்சு நான் பண்ணுறேன். இந்த ஆள் வந்து மெடிசனை பொறுத்து, மெடிசன் ஆகட்டும், ஒரு எது ஒன்றுனாலுமே வந்து ஒரு லைசன்ஸ் வச்சு பண்ணால் தப்பிக்கலாம். இல்லைன்னா இந்த ஆள் பாருங்க செமையாக மாட்ட போகிறான். நான் வந்து கேட்டுட்டேனேன்ற அந்த அந்த ஆளுக்கு வந்து அந்த ஆளுக்கு தான் ஆத்திரம், கோபம், பொறாமை. எனக்கு அந்த மாதிரி கிடையாது.
அதாவது ஆடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பித்தலாட்டக்காரனை நீ எங்கேயுமே பார்க்க முடியாது. என்ன காரணம்னா, முதல் குற்றவாளி யார் தெரியுங்களா? இவங்க மனைவி காயத்ரி அம்மையார். அந்த சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டலுக்கு நின்று வீடியோ போட்டது இவங்க இவங்க மனைவி தான். அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு மருந்துன்ட்டு அந்த அம்மா சொல்லிட்டு சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டரோட பேர் சொல்லலை, டாக்டர் ஹாஸ்பிட்டல் பேர் சொல்ல, டாக்டரோட நம்பர் சொல்ல. இவன் பித்தலாட்டக்காரங்க. அதாவது நேற்று அந்த அக்காவோட நம்பரை பிளாக் பண்ணிவிட்டு நான் வீடியோ போட்டதுக்கப்புறம் மறுபடியும் காலையில் கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. அதுதான் அந்த ஆடியோ. அதாவது ஏமாத்துறதுக்கு ஒரு அளவு இருக்குதுங்க, ஏமாற்றி பொழைக்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குதுங்க. ஆனால் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஏமாற்றுக்காரங்க எங்கேயும் பா பார்க்க முடியாது. புலம்புற சதி வேலை பண்ணுறா, அது பண்ணுறா, இது பண்ணுறாங்க. இவனோட பித்தலாட்டத்தை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இவங்ககிட்ட மருந்து வாங்கின அந்த அக்காவே தான் சொல்லிக்கிறாங்க. அதாவது அந்த மருந்தோட பேக்கெட்டில் அந்த விலையை அடிச்சிருக்கிறாங்க. எந்த மெடிக்கல் ஷாப்பில் விலையை அடிச்சிருக்கிறாங்க? எந்த மெடிக்கல் ஷாப்லேயுமே விலையை அடித்ததில்லை. அப்புறம் இவங்க ஊரில் இருக்கிற சப்ஸ்கிரைபரை கமெண்ட் பண்ணிக்கிறா, அதையும் போடுற பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் இன்னொருத்தர்கிட்ட எனக்கு கமெண்ட் பண்ணிக்கிறாங்க, பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கேட்டாங்களாம்மா. இளவரசனுக்கு நேர்மையாக திராமை திராணி இருந்தால், உண்மையானவனாக இருந்தால் அவனோட எட்டு மாதம் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு போட முடியுமா? போட சொல்லுங்க பார்க்கலாம். இலவசனை நான் வந்து சட்டத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தா போய மாட்டேன். எத்தனை பேர்த்த ஏமாற்றிட்டு வந்து நான் வந்து எனக்கு சதி வேலை பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு இவனுக்கு இந்த மருந்து விற்க விற்கிறதுக்கு யார் அனுமதி கொடுத்தது? எந்த இடத்துல லைசன்ஸ் வாங்கினார்? எந்த இடத்துல ஜிஎஸ்டி வாங்கினார்? கேட்டால் நான் பெட்ரோலுக்கு மட்டும்தான் வாங்கினேன். அதாவது நீங்கள் வந்து ஒரு ஆளுக்கிட்ட ஒரு வீட்டில் போய் திருடிட்டு அந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அந்த திருட்டு திருட்டு தான். மோசடி பண்ணிவிட்டு நான் அந்த பணத்தை திருப்பி கொடுத்தாச்சுல்ல அப்படிங்கிறாரு. எவ்வளோ ஒரு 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 பித்தலாட்டம் பாருங்க. எந்த மக்கள்கிட்டையும் விலையை சொல்லலை. அப்புறம் என்ன சொல்கிறேன்னா, நான் ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட மருந்து வாங்கணும்னு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறாரு. எல்லாருமே இவனை பற்றி புகார் அளிக்கணும், அதுதான் உண்மை. ஆனால் இவனை நான் விட மாட்டேங்க. இளவரசனை மட்டும் நான் விடவே மாட்டேன். யார் சதி வேலை பண்ண யார் பண்ணங்கிறது கோர்ட்டில் தெரியும் இல்லைங்க. அந்த கோர்ட்டு முன்னாடி இவனை சட்டத்துக்கு முன்னாடி இவனை நிறுத்தி நான் இவருக்கு தண்டனை கண்டிப்பாக வாங்கி கொடுப்பேன். தப்பு பண்ணலாம் வந்து அழுத்தா தப்பிச்சுக்கலாம்.
தப்பு பண்ணியிருந்தால் இலவசம் தப்பிக்கவே முடியாது. இந்த இதில் மோசடியிலேருந்து பாவப்பட்ட மக்கள்கிட்ட அந்த குடி மருந்தில் ஒரு யூஸும் இல்லை. அந்த அக்காவே சொல்லுது, என்ன யூஸ்? நாட்டு மருந்து கடையே, சாதாரண நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. கணவன் மனைவி உட்காந்துட்டு சத்தியமங்கலத்துக்கு போய் மருந்து வாங்கிட்டு வந்து நாற்பத்தேழு புள்ளி ஆறு கிலோமீட்டருக்கு எத்தனை ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கணும்? ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கணும். அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். ஆனால் ஒரு நாளைக்கு முப்பது பேக்கெட் நாற்பது பேக்கெட்டு ஒரு ஆளுக்கிட்ட ஆயிரரூவா வசூல் பண்ணால் முப்பதாயிரமா பெட்ரோலுக்கு? எவ்வளோ ஒரு பித்தலாட்டுன்னு வருங்க. இலவசம் மட்டும் நான் வந்து விடவே மாட்டேன். அந்த இவ்வளோ பித்தலாட்டம் பண்ணிவிட்டு சதி வேலை பண்ணிக்கிறாங்க, அந்த வேலை பண்ணிக்கிறேன், மனசே சரியில்லை, மனசு சரியில்லாமல் போகும். பதட்டத்துக்கு என்ன காரணம்? அந்த ஆடியோ தான் காரணம். மறுபடியும் நேற்று கால் பண்ணி எதுக்கு இந்த வேலை அப்படின்னாலும் பேசிக்கிறாங்க. அந்த ஆடியோ நீங்களே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேர்மையானவன் தான் எட்டு மாதம் பேங்க் ஸ்டேட்மெண்ட் வெளியிட சொல்லுங்க பார்க்கலாம். யார் யார்கிட்ட எவ்வளோ பணம் வாங்கினா, வரவு செலவு, எந்த ஜிஎஸ்டியும் இல்லை, யாருக்கு ஜிஎஸ்டி கட்டாமல். அந்த ஆடியோ இந்த வீடியோ பாருங்கள். ரொம்ப நேரம் பேசினா நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அடுத்த வீடியோவில் மறுபடியும் இலவசனை பற்றி, அவனோட பித்தளத்தை பற்றி நான் வந்து உங்களுக்கு முழுவதும் சொல்கிறேங்க நான்.